நான்காம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் பருப்பொருள்கள் மற்றும் பொருள்கள் இந்த பாடத்தின் விடையளி பகுதி இப்போ பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ஒரு பொருள் நீர்ப்புகா தன்மை உடையது என்று எப்பொழுது கூற முடியும்? ஒரு பொருள் நீரை தன்னுள் ஊடுருவிச் செல்ல அனுமதிக்கவில்லை என்றால் அப்பொருளை நீர்ப்புகா பொருள் என்று கூற முடியும். இரண்டாவது கேள்வி, ஒளி மூலம் என்றால் என்ன? ஒளியை கொடுக்கும் பொருள் ஒளி மூலம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, ஒளி புகும் மற்றும் ஒளி புகா பொருள்களுக்கு இடையேயான வேறுபாடு யாது? இது ஒரு அட்டவணை மாதிரி போட்டுக்கலாம். ஒளி புகும் பொருள், ஒளி புகா பொருள் அப்படின்னு எழுதிக்கிட்டு ஃபஸ்ட் பாயிண்ட்டு, தன் வழியே ஒளியை முழுமையாக ஊடுருவ அனுமதிக்கும் பொருள்கள். இது ஒளி புகும் பொருள். ஒளி புகா பொருள் எப்படி இருக்கும்? தன் வழியே ஒளியை செல்ல அனுமதிக்காத பொருள்கள் ஒளி புகா பொருள்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். இரண்டாவது பாயிண்ட், இதன் வழியே மறுபக்கம் உள்ள பொருள்களை தெளிவாக பார்க்க முடியும். உதாரணம் கண்ணாடி. இதன் வழியே மறுபக்கம் உள்ள பொருள்களை பார்க்க முடியாது. உதாரணம் மரப்பலகை. நான்காவது கேள்வி, ஒளி எதிரொளிப்பு வரையறு. ஒளியானது பளபளப்பான பரப்பின் மீது பட்டு திருப்பி அனுப்பப்படுவதை ஒளி எதிரொளிப்பு என்கிறோம். இப்பொழுது பருப்பொருள்கள் மற்றும் பொருள்கள் பாடத்தின் விடையளி பகுதியை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.